எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to Be Unique with Priya. இந்த vlog பார்த்தீங்கன்னா வரலட்சுமி நோன்பு அண்டு ஸ்கூல் ஓப்பன் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதுக்கு என்னென்ன ப்ரிப்பரேஷன் பண்ணியிருந்தேன் வீட்டில் அப்படின்றது தான். இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளாக தான் நான் வரலட்சுமி நோன்பு கொண்டாடி இருந்தேன். பட் போன வருஷம் கொண்டாடினதை விட இந்த வருஷம் அம்மன் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருந்தாங்க. 16ஆம் தேதி காலையிலேயே அவங்கள வீட்டுக்கு அழைச்சிட்டு ஃபஸ்ட்டு அரிசி மாவில் கோலம் விட்டுட்டு அங்கே வந்து நம்ம கலசத்தை எடுத்துகிட்டு போய் சிம்பிளாக அம்மனோட முகம், தேங்காய் இதெல்லாம் வச்சு அவங்கள வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்துட்டோம். ஏதோ எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு அவங்கள வந்து டெக்கரேட் பண்ணி வச்சுருந்தேன். முந்தின நாளே பூ வாங்கி இந்த மாதிரி மாலை மாதிரி கட்டி வச்சுருந்தேன். அது அழகாக இருந்துச்சு அவங்களுக்கு போட்டிருக்கவும், அவங்களோட மஞ்சள் முகத்துக்கும் ரெட் கலர் ரோஸுக்கும். அப்புறம் அவங்களுக்கு நெய்வேத்தியமாக அப்பம் பழங்களும் நிறைய வச்சுருந்தேன். ஜாக்கெட் துணிக்கு பதிலாக புடவை வச்சுருந்தேன். வரலட்சுமி அம்மன் வந்து வீட்டில் இருக்கும்போது நம்ம வீடை சுத்தமாக க்ளீனே பண்ணக்கூடாது. ஸோ 2 டேஸ் பார்த்தீங்கன்னா வீடு ஃபுல்லாக ஒரே குப்பையாக தான் இருந்துச்சு. லைட் லைட்டாக அப்படியே தள்ளி தள்ளி மட்டும் வச்சுருந்தோம். ஸோ அது மட்டும் இல்லாமல் ஆராத்யாவுக்கு பார்த்தீங்கன்னா சம்மர் வெக்கேஷன் முடிய போகுது. ஸோ இன்னும் 2 நாள் தான் இருக்குது. வீடு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அவங்களோட டாய்ஸ் தான் இருக்கும். அது அப்புறம் அவங்களோட பேகு, புக்கு அதெல்லாம் எங்கெங்கே இருக்குன்னு தெரியல. அது எல்லாத்தையுமே இன்னைக்கு ஃபுல்லாக க்ளீன் பண்ணி எல்லாத்தையும் எடுத்து வைக்கலான்ட்டு சைடில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மாவும் அரைச்சிக்கிட்டு வீடு க்ளீன் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டோம். எங்களையே நாங்கள் 2 பேரும் பூஸ்டப் பண்ணிக்கிறதுக்காக கொஞ்சம் சாக்லேட் மில்க் ஷேக் வந்து பண்ணியிருந்தேன். ரா மில்கில் சாக்லேட்டு அப்புறம் சுகர் இதை ஆட் பண்ணி நல்லா பிளெண்ட் பண்ணி எடுத்திங்கன்னா நல்ல சூப்பரான ஒரு ஜூஸ் வந்து கிடைக்கும். இதே சேம் ஜூஸ் தாங்க நாங்கள் இங்கே உள்ள சூப்பர் மார்க்கெட்டில் கிடைக்கும். இதே சேம் அப்படியே இருந்துச்சு டேஸ்ட்டு. இதில் முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா மில்க்கை வந்து காய்ச்சக்கூடாது, ரா மில்காக இருக்கணும். அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. நான் கொஞ்சம் அதிகமாகவே சாக்லேட் போட்டுட்டேன், அதனால கொஞ்சம் கருப்பு கலரில் இருக்க மாதிரி இருக்குது. ஆனாலும் நல்லா தான் இருந்துச்சு டேஸ்ட்டு. இன்னும் கொஞ்சம் சாக்லேட் கம்மி பண்ணணும். அடுத்த வாட்டி வாங்கும் போது கேட்பெரி சாக்லேட் வாங்கணும்னு யோசித்து வச்சுருக்கேன். அது இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க ரிவ்யூ பார்க்கும்போது. ஃபஸ்ட்டு என்னோடய க்ளீன் பண்ணுற பக்கெட் லிஸ்ட்டில் என்னன்னு பார்த்தீங்கன்னா அடுப்பு தாங்க. ஏன்னா 2-3 டேஸாக அடுப்பில் கையே வைக்கல, அப்படியே பிசு பிசு பிசுன்னு இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா சிப்பு போட்டு நல்லா தேய்ச்சி பளபளன்னு ஆக்கியாச்சு. நான் வேலை செஞ்சுட்டு வர்றதுக்குள்ளே ஆராதியா ஒரு குட்டி தூக்கத்தை போட்டுட்டாங்க. சரி நான் ஒரு டீ போட்டு எடுத்துகிட்டு வந்தாச்சு. வரலட்சுமி நோன்பு வந்ததுனால கவுச்சே சேர்க்கல ஒரு 2 நாளாக. வீக்கெண்ட் வேறு. ஸோ அதனால் ஹோட்டலில் தான் ஆர்டர் பண்ணியிருந்தோம். பெரி பெரி சிக்கன் தான் ஆர்டர் பண்ணியிருந்தோம் ஒரு ஃபுல்லு. இதோட இந்த கடை பார்த்திங்கன்னா எங்களோட ஃபேவரட் கடை. எப்பயுமே இங்கே தான் பெரி பெரி சிக்கன் சாப்பிடுவோம். இந்த பேக்கிங்லாம் பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக பண்ணி கொடுத்துருந்தாங்க. இது கூட ஹம்மூஸு குப்புஸு இதெல்லாம் வர்றதுனால இதுவே எங்களுக்கு நைட்டு டின்னர் முடிஞ்சிருச்சு. டே பார்த்திங்கன்னா இதுதான் லாஸ்ட் டே ஆஃப் வெக்கேஷன் ஆராத்யாவோட. எப்படியோ சம்மரை வந்து இங்கே UAEலேயே முடிச்சிட்டோம், ஊருக்கு போகாமல் எப்படியோ ஓட்டியாச்சு.
நெக்ஸ்ட் இயர் கண்டிப்பாக ஊருக்கு போவேன். வந்து கருவாட்டு குழம்பு பண்ணலாம் அப்படின்ட்டு நெத்திலி மீன் கருவாடு வாங்கிட்டு வந்திருந்தேன். ஸோ அதை தான் வந்து ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு 12 மணியாக போல் குக் பண்ண ஸ்டார்ட் பண்ணிவிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கிச்சனில் நிற்க முடியும். ஏன்னா சம்மர் வந்து நம்மளுக்கு குறைஞ்சிருச்சு. ஸோ இப்போ அந்த ஹீட் வந்து கிச்சனில் அவ்வளோவா இல்லை. அதனால நான் லேட்டாகவே தான் சமைக்கிறது. முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா காலையில் 10 மணிக்கெலாம் சமைச்சு முடிச்சிருவேன். இப்போ லேட்டாக தான் நான் சமைக்கிறது. கொஞ்சம் வெங்காயம் தக்காளிலாம் நிறையா போட்டு செய்யவும் நல்லா கிரேவி மாதிரி ஆயிடுச்சு. இதில் வந்து கொஞ்சம் ரசம் வைக்கலான்னு பார்த்தேன். பட் இந்த கிரேவியே பார்த்திங்கன்னா நிறையா வந்துருச்சு. ஸோ இதையே வச்சு நாங்கள் மதியானம் சாப்பிட்டாச்சு.
கல்யாணம் ஆன புதுசில் பார்த்திங்கன்னா வெங்காயம் வெட்டுறது கூட யூடியூப் பார்த்து தாங்க கற்றுக்கிட்டேன். இப்போ பார்த்திங்கன்னா சரமாரியாக வெட்டுறேன்.
நெக்ஸ்ட்டு வந்து கிச்சன் ஏரியா. கிச்சன் ஏரியாவில் இந்த ஸ்பூனு கரண்டி அதெல்லாம் வச்சுருக்கோம் பாருங்கள். அந்த இடம்லாம் ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு எனக்கு கருவாட்டு கிரேவி ஸ்மெல்லை பார்த்தோன்னே பசிக்க ஆரம்பிச்சிருச்சு. என் பொண்ணுக்கு பார்த்திங்கன்னா முட்டையை பார்த்தோன்னே பசிக்க ஆரம்பிச்சிருச்சு. சரி இதுக்கப்புறம் அப்பாவுக்குலாம் வெயிட் பண்ண வேணான்ட்டு நாங்கள் சாப்பாடை போட்டு எடுத்துகிட்டு வந்து ஃபுல்லாக சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டு முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் டிவி பார்த்துட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் கொஞ்சம் வேலையெல்லாம் மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட் டே ஸ்கூல் காலையில் 4:50க்கெலாம் எழுந்தியாச்சு. எழுந்திரிச்சு கடகடன்னு உங்களுக்கு ஸ்நாக்ஸ் பாக்ஸ் தான் ரெடி பண்ணியிருந்தோம். ஆராத்யாவுக்கு வந்து ஒரு 3 மணி நேரம் தான் ஸ்கூல். ஸோ அதனால் ஸ்நாக்ஸ் பாக்ஸ் மட்டும்தான், லஞ்ச் பாக்ஸ் கிடையாது. ஸோ அதனால் நம்மளுக்கு சிம்பிளாக தான் வேலை, சீக்கிரமாகவே முடிஞ்சிடும். சும்மா நூடுல்ஸு, தயிர் சாதம், ப்ரக்கோலி போட்டு பாஸ்தா இந்த மாதிரி தான் செஞ்சு கொடுத்துருப்பேன். அவங்கள ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு நான் இப்போ தாங்க வீடையே மாஃப் போடுறேன் 1 வீக் கழிச்சு. ஸோ வீடெல்லாம் ஃபுல்லாக மாஃப் போட்டுட்டு விளக்கேற்றி வச்சுட்டு சாமி கும்பிட்டுட்டு பாப்பாவை போய் திருப்பி கூப்பிட்டுட்டு வந்தாச்சு. அவ்வளோதான் விலாக் முடிஞ்சுது. சிம்பிளான விலாக் தாங்க.